இரத்தத்தின் இரத்தமான நமது சொந்தங்கள், புரட்சித் தலைவரினுடைய போர்ப்படை தளபதிகள், புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய மகன்களாக விளங்கும் நம் வாரிசுகள், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடிமட்ட தொண்டர்கள் அனைவரையும் அன்போடு வணங்குகின்றேன். நமது அன்னார் எடப்பாடியார் அவர்கள் அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு நமது கட்சியை காப்பாற்ற எவ்வளவோ போராடி கொண்டிருக்கின்றார். இது நம்மில் இருந்து பிரிந்து சென்ற துரோகிகளும் நம் எதிரிகளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகமும் பாஜகவும் நமக்கு எவ்வளவோ தொல்லைகளையும் துன்பங்களையும் தந்து கொண்டிருக்கின்றன. இந்த துன்பத்திலிருந்து நாம் விடுபட என்றும் நமது கட்சிக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம். எடப்பாடியாருக்கு உறுதுணையாக இருப்போம், இபிஎஸ்க்கு உறுதுணையாக இருப்போம். ஏதேனும் குழப்பங்கள் வந்தால்.